ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai, நான் உங்கள் நேமிராஜ். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டிவிகேவை பற்றி பார்த்தோம். அதாவது இந்த ராணிகெட், இந்த ராணிகெட் மெடிசன் வந்து எவ்வளோ போடணும், எந்த அளவில் போடணும், எந்த நேரத்தில் போடணும், எப்படி டோஸ் மிக்ஸ் பண்ணணுன்றதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அதுக்கு அப்புறமும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அண்ணே நான் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டேன், அப்படி இருந்தும் எனக்கு வந்து ராணிகெட் வியாதி வந்துருச்சு, வெள்ளைக்கழிச்சல் வியாதி வந்துருச்சு. ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து போட டைம் இல்லை, நான் மறந்துட்டேன், எனக்கு மெடிசன் கிடைக்கல, அப்படி இருந்தும் ராணிகெட் எனக்கு வியாதி வந்துருச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறது, வியாதி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து வியாதி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ வியாதி வந்துருச்சு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது. வெள்ளைக்கழிச்சல் வந்ததுக்கப்புறம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், எப்படி பண்ணணும், என்னென்ன மெடிசன் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை கழிச்சல் நம்ம அதுக்கு தடுப்பு மருந்தெல்லாம் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெள்ளை கழிச்சல் எதனால் வருதுன்றதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா உடல் வெப்பம், அதிகமான உடல் வெப்பம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வெள்ளை கழிச்சல் வரும். இந்த வெள்ளை கழிச்சலுக்கு வந்து அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சளி பிடிக்கும். அதுதான் எல்லா வியாதிக்குமே முதல் அறிகுறி பார்த்தீங்கன்னா கோல்டு, சளி பிடிச்சிரும். ஆனால் இந்த வெள்ளை கழிச்சலுக்கு மட்டும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் எதனால் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சளி பிடிக்கும் போதே முகம் வீங்கிடும், அப்பயே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இறை எடுக்கிறத நிறுத்திடும். மோஷன் பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி மாதிரி போகும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பச்சையாக போக ஆரம்பிச்சிடும், அப்புறம் வெள்ளையாக போக ஆரம்பிச்சிடும், அப்புறம் மொத்தமாக சுண்ணாம்பு ஊற்றுன மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு போக ஆரம்பிச்சிடும். இதுதான் அந்த வெள்ளை கழிச்சல். இது வந்துருச்சுன்னா என்ன பிரச்சனை ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆயிரம் கோழி வச்சுருந்தாலும் சரி மொத்தத்தையும் வாஷ் அவுட் பண்ணிடும். இந்த ஒரு வியாதி மட்டும் மொத்தத்தையும் வாஷ் அவுட் பண்ணிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி வியாதி வந்துருச்சு, வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, கோழி வந்து வெள்ளை கழிச்சல் வந்து ரொம்ப சோர்வாயிடுச்சு, முகம் சோர்ந்துரும், ரெக்கை பார்த்தீங்கன்னா தொங்க விட்டுரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பகல்லையே ரெக்கைக்குள்ளே தலையை விட்டுட்டு தான் தூங்கும். ஏன்னா அதுக்கு வந்து உடல் வெப்பம் தேவைப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும். இதெல்லாம் வந்துருச்சுனாலே வெள்ளைக்கல வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி வந்த உடனே அந்த கோழியை நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா தனிமைப்படுத்தணும். ஏன்னா வெள்ளை கழிச்சல் வியாதி வந்து காற்றுலேயே பரவிடும்.
குடிக்கிற தண்ணியில் பரவும், இறையில பரவும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு பண்ணைக்கு போகிறீங்க, இல்லை <clears throat> ஒரு சண்டை ஒரு சோக்காளி வீட்டுக்கு போகிறீங்க, அவர் கூண்டில் ஏதோ ஒரு கே கோழிக்கு வந்து சேவல் கோழிக்கு எதுக்கோ ஒன்று வெள்ளை கழிச்சல் இருக்குது. நீங்கள் அங்கேருந்து நேராக உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் உங்கள் கோழிங்களையோ உங்கள் சேவல்களையோ எடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அப்படியே பரவிடும். ஸோ அதனால் மேக்சிமம் யார் வீட்டுக்கு போனாலும் எந்த கூண்டுக்கு போனாலும் நீங்கள் உங்கள் கூண்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது தயவு செஞ்சு கை காலெல்லாம் கழுவிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சேவல் கோழியை தொடுங்க. அதே மாதிரி வியாதி வந்த கோழி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கோழிங்களுக்கு வியாதி வந்திருந்தாலும் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு பண்ணதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த கோழியை போ தொடுங்க. அந்த கோழிக்கு வச்ச இறை வச்ச அதே பாத்திரத்தில் இன்னொரு கோழிக்கு வைக்காதீங்க. அந்த கோழிக்குன்னு தனியாக தண்ணி வைக்கிறதுக்கும் இறை கொடுக்கறதுக்கும் தனி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம முறைப்படி மெயின்டைன் பண்ணுறது. சரி, ஓகே, இப்போ வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை கழிச்சல் பார்த்தீங்கன்னா மூணு விதமான வியாதி. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணு விதமான வியாதி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சளி, அதிகபட்ச சளி இருக்கும், நெஞ்சு ஃபுல்லாக சளி இருக்கும், நர மூளை நரம்பு மண்டல ஃபுல்லாக சளி இருக்கும். அதனால தான் கோழி பார்த்தீங்கன்னா அன்கான்ஷியஸாக போயிடும், சுயநினைவே இல்லாமல் ஒரு இடத்துல கிடக்குங்க. சளி தான் அதுக்கு main reason. First of all அந்த சளியை அரெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லிவர், லிவர் வந்து டேமேஜ் ஆகிட்டே வரும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டே வரும். ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்டி மாதிரி வரும். அதுக்கப்புறம் அதாவது ஃபங்கர்ஸ் மாதிரி வந்து அதுக்கப்புறம் அது கட்டியாக மாதிரி, அதுக்கப்புறம் அது புண்ணாக மாதிரி, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கோழிங்க வந்து இந்த ஈரலே வீங்கிடும். வீங்கினதுக்கப்புறம் கோழியால் ஒன்றுமே பண்ண முடியாது, அதோட டெத்து அவ்வளோதான். அதே மாதிரி இந்த சளியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகி ஃபுல்லாகவே ஒட நெஞ்சு சளி ஏறிடும், கழுத்து பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சளியாக இருக்கும், மண்டையிலலாம் ஃபுல்லாக சளியாக இருக்கும். இது ஏறினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா மூக்கு துவாரம்லாம் அடைஞ்சு போய் மூச்சையே பார்த்தீங்கன்னா மேலே வாயை திறந்து திறந்தா விடும். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இந்த மாதிரி தலையை வானத்தை பார்த்தா மாதிரி இப்படி எக்கி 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 பண்ணிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளோதான், முடிய போகுது, அதோட கடைசி கட்டத்தில் இருக்குன்னு அர்த்தம். மூணாவது பார்த்தீங்கன்னா மோஷன். மோஷன் வந்து ரொம்ப தண்ணியாக வெள்ளையாக பச்சையாக அப்படியே கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மூணு விதமான வியாதி என்னென்னு பார்த்தீங்கன்னா சளியை அரெஸ்ட் பண்ணணும், மோஷன் தண்ணியாக போகிறத அரெஸ்ட் பண்ணணும், மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த ஈரலை சரி பண்ணணும். இது மூணுமே சரியாக இருந்துச்சுன்னா வெள்ளை கழிச்சல் உடனே போயிடும். இதுக்கு நம்ம என்னென்ன மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சளியை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு amoxicillin two fifty M G, two fifty M G. கோழிங்க நல்லா வளர்ந்த கோழிங்களுக்கு நீங்கள் ஒரு மெடிசன் கொடுக்குறீங்கன்னா அது எவ்வளோ டோஸ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹியூமனில் ரெண்டு வயசு குழந்தைக்கு என்ன டோஸ் கொடுப்பாங்களோ அந்த டோஸ் தான் நீங்கள் ஒரு வளர்ந்த சேவலுக்கே கொடுக்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் வந்த கோழியை தனியாக வச்சுட்டு அமாக்சிலின் டூ ஃபிஃப்டி கேட்டு வாங்கிட்டு வந்து அதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு என்னோடய பழைய வீடியோவில் பாருங்கள், நான் அமாக்சிலின் எப்படி கொடுக்குறேன்றது தெரியும். அந்த மெடிசன் அந்த பவுடரை மட்டும் வாய்க்குள்ளே கொட்டிட்டு தண்ணி சுடு தண்ணி கொடுத்து விட்டுறணும். அதே மாதிரி வெள்ளை கழிச்சல் வந்த கோழிங்களுக்கு வந்து அந்த ஆசன வாயு பகுதி, முகம், கால், இந்த மடிப்பு, கால் முட்டி எல்லாம் ஃபுல்லாக சுடு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணி வச்சிடணும். உப்பு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணுறது இன்னும் நல்லது. ஆனால் சூடாக வெது வெதுன்னு இருக்கணும், குடிக்கவும் சுடு தண்ணி தான் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கோழிங்களுக்கு இந்த வெள்ளை கழிச்சல் இருக்கிறப்போ என்ன ஆகும்னா ஹை ஃபீவர் இருக்கும். ஸோ இந்த ஹை ஃபீவர் இருக்கிறப்ப என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அமாக்சிலின் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு பேராசிட்டமால் போட்டுருங்க. அது வந்து என்ன பண்ணணும்னா ஃபீவரை கட்டுப்படுத்தும். அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஓஎஃப்எம் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இந்த ஓஎஃப்எம்க்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, பவர் ஜெல்னு கேட்டாலும் கொடுத்துருவாங்க. இது வந்து எதுக்கான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா மோஷனை வந்து தண்ணியாக போகிற மோஷனை கெட்டி ஆக்குறதுக்கு. இதுவும் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மெடிசன் தான். இந்த மாதிரி தண்ணியாக போகிற மெடிசனை கெட்டி ஆக்குறதுக்கு தான் நம்ம ஓஎஃப்எம் பயன்படுத்துவோம். அதே தான் நம்ம கோழிக்கு கொடுக்க போகிறோம். வெள்ளையும் பச்சையுமாக கலந்து தண்ணி தண்ணியாக போகிறத வந்து கட்டியாக்கி நார்மலாக்கி கொடுக்கும். இதுக்காக நம்ம ஓஎஃப்எம் கொடுக்க போகிறோம். கடைசியாக நைட்டு அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா லிவர் டானிக், லீவ் ஃபிஃப்டி டூவாக இருக்கலாம், இல்லைன்னா புரோட்டானாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று லிவர் டானிக். நீங்கள் என்ன லிவர் டானிக் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த லிவர் டானிக்கில் ஒரு எம்எல் கொடுங்க நைட்டு. இதை கண்டினியூவாக அந்த கோழி ரெடி ஆகிற நிற்கிற வரைக்கும், ரெடியாகி நின்று சேவல் கூட சுற்றுற வரைக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். என்னென்னு மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். First of all amoxicillin two fifty வாங்கிக்கோங்க. இதை வந்து காலையில் போட்டுருங்க. எழுந்ததுமே ரெக்கை போட்டு சளி தட்டி எடுத்து, ரெக்கை ரொம்ப போட வேணாம், தொண்டை புண்ணாயிடும். முடிஞ்ச வரைக்கும் கையாலே சளி தட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு அமாக்சிலின் டூ ஃபிஃப்டி கொடுத்துருங்க. ரெண்டாவது பேராசிட்டமல், ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பேராசிட்டமல் வந்து நல்லா உடச்சி சின்ன சின்ன அரை அரை மாத்திரை கொடுத்துட்டு வாங்க போதும். ஏன்னா பேராசிட்டமலே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நீங்கள் அரை அரை மாத்திரை, அப்படி இல்லை என்கிட்ட பேராசிட்டமல் சிறப்பாக இருக்குது அப்படின்னா, சிறப்பு லிக்விடாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து ஒரு எம்எல் கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது கொடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓஎஃப்எம் டானிக் கொடுக்கணும். கடைசியாக நைட்டுக்கு நைட்டு அடையும் போது பார்த்தீங்கன்னா லிவர் டானிக் கம்பல்சரி கொடுக்கணும். ஸோ ஓகே, நம்ம மெடிசன்லாம் சொல்லியாச்சு. என்ன ஃபுட்டு கொடுக்கலாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து கம்பல்சரி நீங்கள் இட்லி தான் கொடுக்கணும். ரொம்ப சாஃப்டான ஃபுட்டு, குயிக்காக அந்த லிவர் வந்து டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு தான் நீங்கள் ஃபுட்டு கொடுக்கணும். நீங்கள் கம்போ, அரிசியோ, கேழ்வரகோ, இல்லை நீங்கள் இந்த பண்ணையில் விற்கிற கம்பெனி ஃபுட்டோ இதெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. வெறும் வடித்த சாதம் போட்டாலும் பிரச்சனை கிடையாது, இட்லி கொடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் வச்சு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா <clears throat> rusk வாங்கிக்கோங்க. ரஸ்க்கு வாங்கி தண்ணியில் கலந்து அதில் கொஞ்சம் எலக்ட்ரால் போட்டு குளுக்கோஸ் போட்டு, குளுக்கோ அதாவது எலக்ட்ரால் கிடைக்கலன்னா நீங்கள் குளுக்கோஸ் போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு வந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மேக்ஸிமம் பத்துலேருந்து பன்னெண்டு நாளில் சேவல் சூப்பராக எழுந்து நின்றோம். சேவலாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும், வெள்ளை கழிச்சல் சுத்தமாக போய் சூப்பராக எழுந்து நின்றுடும். இந்த மாதிரி நோய் வந்த கோழிங்களை எப்படி பராமரிக்கணும், என்ன மாதிரியான லிக்விடாக உணவு கொடுக்கணும், திடப்பொருளாக என்ன உணவு கொடுக்கணுன்றத என்னுடைய பழைய வீடியோவில் இருக்குது. சேனலில் போய் உள்ளே நீங்கள் அப்படியே கோத்ரூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் பாதிக்கப்பட்ட கோழி எப்படி மெயின்டைன் பண்ணுறது சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பாருங்கள் நான் என்னென்ன கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி லைட் ஃபுட்டாக கொடுத்துட்டு வந்தீங்கனாலே சூப்பராக தெளிஞ்சிரும். பக்காவாக நீங்கள் கண்ணுங்க கருத்துமாக பார்த்துக்கணும். அதில் வந்து இந்த மெடிசன் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பேராசிட்டமல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அமாக்சிலின், ஓஎஃப்எம், இது எல்லாத்தையுமே ஒன்றா ஒரே பாட்டிலில் போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி அதை ஒரு மெடிசன் ஆக்கி கொடுக்குறாங்க. அது வந்து தவறான முறை. எப்போவுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மெடிசன் இன்னொரு மெடிசன் கூட சேரும்போது அதோடைய தன்மை மாறிடும். நீங்கள் இந்த பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு கலர் கொண்டு வரத்துக்கு ரெண்டு மூணு கலரை மிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ரெண்டு மெடிசனை ஒன்றா போடும்போது என்ன ஆகும்னா அதோட தன்மை மாறிடும், அது வேற ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி போக வேணாம். ஒரு ஒரு மாத்திரையும் தனித்தனியாக கொடுங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட டைம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதில் அரை மணி நேரம் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா கூட அந்த மெடிசனை நீங்கள் மாற்றி கொடுக்கலாம். அமாக்சிலின் கொடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறமா கூட நீங்கள் பேராசெட்டமால் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓஎஃப்எம் கொடுக்கலாம். அதுக்குள்ளே ஈவினிங் ஆகிடும். நீங்கள் இறை கொடுத்துட்டு நைட்டு லிவர் டானிக் கொடுத்து விட்டுருங்க. இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒரு வியாதியும் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். சளியை அரெஸ்ட் பண்ணிடலாம், லோ மோஷனு தண்ணியாக போகிறத அரெஸ்ட் பண்ணிடலாம், ஃபீவரை அரெஸ்ட் பண்ணிடலாம், ப்ளஸ் லிவரையும் பாதிக்க லிவரையும் பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றிடலாம். ஸோ நீங்கள் கோழியையும் நல்லபடியாக காப்பாற்றிடலாம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். மேபி இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். சேவல் கோழிகளை பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.